ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான லோ பட்ஜெட் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்க இருக்கு பார்க்கறது முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்கறதுக்கு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரா வீடு லேண்டு அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எங்க இருக்குன்னா kundrathur Mehta நகரில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. Five hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி டூ லேக்ஸில் டூ பெட்ரூம் டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக பண்ணியிருக்காங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்ப்போம். நம்ம பண்ணுறது எல்லாமே நோ brokerage ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட brokerage தேவையில்லைங்க. டேரெக்டாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிங்கன்னா இந்த கஸ் இந்த பில்டரை கான்டாக்ட் பண்ணி இந்த வீடை வாங்கிடலாங்க. எலிவேஷன் எவ்வளோ அழகாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது பாருங்க, பார்க்கறதுக்கு சூப்பராகவே இருக்குங்க. ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட்லேயே கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு அதுவும் சூப்பராக இருக்குது. ஃப்ரண்ட்ல வந்து ஒரு சின்ன ஒரு பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க, அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட்டை நார்த்தை பார்த்தா மாதிரி வீடும் ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி உங்களுக்கு என்ட்ரன்ஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறது நல்லா இருக்கு. த்ரீ ஃபேஸ் இபி பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்ல உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதை தாண்டினீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெயின் டோரு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்ல வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. உள்ள என்ட்ரானீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க. ஹாலோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினொன்றைக்கு ஒரு பதினாறுன்ற சைஸ்ல மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு பண்ணியிருக்காங்க. இந்த டிவி யூனிட்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி அழகா இருக்குங்க. இது வந்து கிச்சன். கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அக்னிமுலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு ஸ்பேஷியஸாக இருக்கு. ஒரு எட்டுக்கு ஒரு பன்னெண்டுன்ற மாதிரி உங்களுக்கு வந்து கிச்சன் இருக்குங்க. கிச்சன்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து இன்வெர்டர் ப்ரொவிஷன் வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு. அது வந்து டபிள்யூபிசி டோர்ல பண்ணியிருக்கோம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரெஸ்ட் ரூமு இந்தியன் கிளாஸ் வச்சு அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டைல்ஸில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல இருந்து ரேலிங் பண்ணியிருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க ரெண்டு பெட்ரூம் பார்த்துக்கலாம். மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால் மாதிரி ஏரியா பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து ஃபுல்லாகவே வந்து ஜன்னல் கொடுத்துருக்காங்க. வெளிச்சம் நல்லாவே இருக்குங்க. வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் இங்கே வச்சுக்கலாம். இல்லை இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஹால் தாங்க. ஹால்ல இருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கேயே வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். ரெண்டு பெட்ரூம் இருக்கு. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இது ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச் டாய்லெட்டோட வருங்க. அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேட்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஒரு பத்துக்கு பதினொன்றுன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் ஒரு சைஸ் இருக்குங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் ப்ரொவிஷன் இருக்கு. இதுல ஒரு அட்டாச் டாய்லெட். இது வந்து டபிள்யூபிசி டோரு. உங்களுக்கு வந்து டாய்லெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு எட்டுன்ற சைஸ்ல டாய்லெட் நல்லா அழகாகவும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூமு. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ப்ரெஸ்டூட் டோர் தான். உள்ள வந்தீங்கன்னா இதுலேயும் ஒரு டபுள் கலர் ஷேட்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துக்கு பதினொன்றரை சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூமு. ரெஸ்ட் ரூமும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுக்கு ஏழுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூமும் நல்ல ப்ரீமியம் ஃபிட்டிங்கோட அழகாகவே இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா five hundred square feet of லேண்டில் thousand square feet building, north facing. Rate வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ்டி டூ லேக்ஸ். கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. ஏ டு Z சேனல்லேருந்து வர்றவங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான டிஸ்கவுண்ட்டும் காத்துட்டு இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி இந்த வீடியோ வந்து பாருங்க. இதே போன்ற அழகான வீடியோ எடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, பாய்.